ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி கொடுத்துருக்காங்க. விலா எலும்பு விலா எலும்பு ஒரு துண்டு கறி, ஆட்டு ஆட்டுக்கால் பாதம், ஆட்டுக்கால் ஆட்டுக்காலோட இது குழம்பு கொடுத்துருக்காங்க. சைடிஷ்டாக குழம்பு கொடுத்துருக்காங்க. குழம்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? காய் தான் இருக்கும். கலர் இப்படி தான் இருக்கும். மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எந்த தூளுமே கிடையாது. இது அரபி குழம்பு, அரபி சாப்பிட்ற குழம்பு. காரமே இருக்காது, நல்லாயிருக்கும் சாப்பிட. ஓரளவு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, வாய்க்கு விளங்கும். மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் கிடையாது. அவங்களோட அவங்க போடுறது தான் தூள். கலர் பொடி மட்டும் ஒன்று வச்சுருப்பாங்க, மசாலா. இந்த மசாலா போட்டு தான் குழம்பு வைப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்கெல்லாம் போயிட்டோம்னா டெய்லியும் கறி சாப்பிட முடியாது. வாரத்தில் ரெண்டு நாள் திங்கலாம். இங்கே வெளிநாட்டில் பொறுத்த வரைக்கும் டெய்லியும் கோழி, டெய்லியும் கோழி, வாரத்துக்கு ஒரு வாட்டி கறி. மீன் என்றைக்காவது தான் கொடுப்பாங்க, மீன் கொடுக்க மாட்டாங்க என்றைக்காவது ஒரு நாள். ஆனால் வாரத்தில் க கறி என்றைக்காவது ஒரு நாள் தருவாங்க கறி. ஆனால் கோழி டெய்லி அரை கோழி கொடுப்பாங்க. வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் கோழி இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. என் என் வீடை பொறுத்த வரைக்கும் கோழி வந்துடும், அவிச்ச கோழி வந்துடும். சுடுதண்ணில் போட்டு அவிச்ச கோழி, முக்கால் வேக்காடு கோழி சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு கலராக இருக்கும், ஒரு நாளைக்கு வெள்ளையாக இருக்கும், ஒரு நாளைக்கு கருவுன பொசுக்குன கலரில் இருக்கும்.